Hi friends, good evening. A R P coin சேனலை பார்த்து கொண்டிருக்கும் அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். இது இரண்டு பைசா நாணயம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஐந்து இயர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு, மதிப்பு இரண்டு பைசா, நிறை two point nine five gram, விட்டம் பதினெட்டு millimetre, zero point seven one அங்குலம், தடிமன் ஒன்று புள்ளி எண்பது millimetre, zero point zero seven one அங்குலம், விளிம்பு மென்மையானது, கலவை குப்ரோனிக்கல். இந்த நாணயம் எல்லாம் ரொம்ப பழமையானது, தற்பொழுது புழக்கத்தில் இல்லாத நாணயம். இந்த மாதிரி நாணயம் உங்களிடம் இருந்தால் coin bazaar dot com, eBay dot com, India mart dot com, O L X dot com இந்த வெப்சைட்டு தளங்களிலெல்லாம் ஃப்ரீயாக ரிஜிஸ்டர் செய்து விற்பனை செய்து கொள்ளலாம். அல்லது நாணயங்கள் கண்காட்சியில் இது போன்ற நாணயங்களை வாங்குவதற்கு வெளிநாட்டு வியாபாரிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள். அவர்களிடம் விற்பனை செய்தால் இன்னும் அதிகமான ரேட்டிற்கு போகும். coin எல்லாம் நல்ல கண்டிஷனில் இருக்கணும். நல்லா எந்த இதுவும் அழுக்கு இல்லாமல் ரொம்ப சுத்தமாக நீட்டாக இருந்தால் வெளிநாட்டு வியாபாரிகள் நல்ல விலை கொடுத்து வாங்குவார்கள். இந்த coin நல்ல யூஎன்சி கண்டிஷனாக இருந்தால் இருநூறு ரூபாய் வரைக்கும் விலை போகும். எங்களுடைய வீடியோவில் தொடர்ந்து old coin பற்றிய வீடியோ போட்டுக்கொண்டிருக்கின்றோம். தவறாமல் ஏஆர்பி coin சேனல் வீடியோவை பார்க்கவும், ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கவும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவர்களுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Thanks for வாட்சிங்.